அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கரா லேண்டுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பூளவாடிங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வேறு இதே லேண்டு தானுங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்னர் சைட்டாக வந்துருங்க. உங்களுக்கு மேற்கு பார்த்து வடக்கு பார்த்து கார்னர் சைட்டாக வந்துருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கராங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ரோடு. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு திருப்பூர் மெயின் ரோட்டையுமே திருப்பூர் டு பல்லடம் மெயின் ரோட்டையுமே இணைக்கக்கூடிய சப் மெயின்வேன்னு சொல்லுவாங்க. அந்த ரோடு தானுங்க. அந்த ரோடு ஃபேஸிங்லேயே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குது. அருமையான லேண்டுங்க. இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கராங்க. நல்ல செம்மண் பூமி, நல்லா வடகிழக்கு சரிவாக நூறு பர்சன்டேஜ் வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை ரெண்டு ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை மொத்தமாக மூணு ஏக்கரா வேணாலும் நம்ம பிரித்து எடுத்துக்கலாமுங்க. அருமையான பூமிங்க. இந்த பூமி மிஸ் பண்ணிடாதீங்க. இது உங்களுக்கு ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம எப்படி வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாமுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபேக்ட்ரி கட்டுறக்கு, எதுக்கு வேணாலும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூட்டபிள் ஆகுங்க. இந்த லேண்ட் ஒட்டியே பார்த்தீங்கன்னா நியரஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக்ட்ரி ஒன்று இருக்குதுங்க. இது வந்து ஆர்கே காட்டன் மில்லுன்னு சொல்லுவாங்க. இந்த மில்லுக்கு பக்கத்தாலேயே அந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆகிக்குது. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கிற வந்துட்டு இருக்கிற ஏரியாங்க. அதனால் நீங்கள் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கனாலுமே நாளைக்கு ஃப்யூச்சர் விற்கணுனாலும் இடம் பார்த்தீங்கன்னா நல்லா க்ரோத் ஆகுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.